ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். என்னடா அது ஒருத்தி தலைவிரி கோலமாக உட்காண்ட்ருக்கா அப்படின்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க. இனியனுக்கு வந்துட்டு அம்மாவும் அப்பாவும் வந்துட்டு குழந்த பிறக்கும் போதே வந்துட்டு எடைக்கு எடை போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுதல் வச்சுருந்தாங்க. அதுக்காக அப்பப்போ எப்போயாச்சும் சில்லறை கிடைக்கும் போது இந்த உண்டியலில் வந்து எடுத்து அம்மா வந்து போட்டு வைப்பாங்க. சரி ஓகே, எடைக்கு எடை போடுறோம், அதனால் இந்த காசையும் நம்ம வந்து அதுக்காக தானே போட்டு வச்சுருந்தோம், இதையும் அதெல்லாம் சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உண்டியல் வந்து அறுத்தோங்க. ரெண்டு உண்டி இருந்தது. ஒன்றில் வந்துட்டு வந்து கொஞ்சம் நம்பிடுச்சுன்றனால இன்னொரு உண்டி வாங்கி வச்சுருந்தாங்க. ஸோ அதுக்குள்ளேயே நம்ம வந்துட்டு சரி ஓகே காசு ரெடி ஆகிடுச்சுன்றனால நம்ம வந்துட்டு கோயிலுக்கு போட்டுடலாம், எடைக்கு எடை போடுவாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி காசு எடைக்கு எடை போடுவாங்க. அதனால் சே சேஞ்சஸ்லாம் கடைக்கு போயிட்டு இருக்கும்போது அதில் போட்டு வைப்பாங்க. அதனால் இருந்தது. சரி இந்த காசையும் நம்ம அவனுக்குன்னு சேர்த்து வச்சது சாமிக்கு வந்துட்டு எடைக்கு எடைக்கு கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்து வச்சுருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த பத்து ரூபா நோட்டுங்க. யார்கிட்டலாம் இந்த மாதிரி பத்து ரூபா வச்சுருக்கீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்து வச்சுருந்தேன். இந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இருக்கிற காசு எல்லாமே எண்ணிட்டு நம்ம வந்துட்டு ரெண்டு கோயிலுக்கு போகணுன்றனால கொஞ்சம் மீதியாக அம் அதிகமாக அமௌண்ட் வந்து தேவைப்படும். அதனால் அது கூட சேர்த்து காயின்ஸ் தான் போடுவாங்க. அதனால் காயின்ஸை இது வந்து எடுத்தோம்.